வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக ஒன்றிணைய வேண்டிய சூழல் தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. இனியும் காலதாமதம் ஏற்படாமல் அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கான அனைத்து முடிவுகளையும் எடப்பாடி சம்மதம் தெரிவிக்காமல் நாட்களையும் மாதத்தையும் நீடித்து கொண்டு இருந்தால் நிச்சயம் அதிமுகவின் தொண்டர்கள் ஒற்றுமையுடன் தலைமை அலுவலகத்திற்கு செல்வார் ஓபிஎஸ் என்று செங்கோட்டையன் அவர்கள் மூன்று நாட்களுக்கு முன்பாக தெரிவித்திருந்தார். மேலும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அதிமுகவின் செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ள நிலையில் குறிப்பாக இதற்கான அழைப்பிதழ்கள் இருப்பவர்கள் மட்டும் இந்த செயற்குழு கூட்டத்தில் வர வேண்டும் என்று எடப்பாடி உத்தரவையும் பிறப்பித்திருந்தார். செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களுக்கு சிறப்பான அழைப்பிதழ்களை கொடுத்திருப்பதாகவும் இவர்கள் இந்த செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அதிமுகவின் ஒற்றுமையை மீண்டும் வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளை செங்கோட்டையன் அவர்கள் செய்ய உள்ளதாகவும் ஓபிஎஸ் அவர்களுக்கு புதிய பதவிகளை கொடுப்பதற்கான முடிவை எடுத்திருப்பதாகவும் அதிமுகவின் மூத்த நிர்வாகி என்ற அடிப்படையில் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைவது எங்களுக்கு சம்மதம்தான் என்பதை முதலாவது ஆளாக செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். செங்கோட்டையன் அவர்களுக்கு பதவி மீது எப்போதுமே மோகம் இருந்தது கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து செங்கோட்டையன் அவர்களை பறித்தபோது கூட திமுக செங்கோட்டையனை பல கோடி ரூபாய் கொடுத்து விலை பேசியது. ஆனால் இரட்டை இலைதான் எனக்கு ஆதரவு கொடுத்தது, மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதற்காகவும் விட்டு போகாமல் இருந்தார். இந்த செய்தி ஜெயலலிதா அவர்களுக்கு கிடைக்கப்பெற மீண்டும் செங்கோட்டையன் அவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. அதேபோல்தான் ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு கூவத்தூரில் மூத்த நிர்வாகிகள் அனுபவம் உள்ளவர்களுக்குத்தான் முதல்வர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்ற பேச்சுக்கள் இடம்பெற்ற பொழுது முதலாவது பெயரை செங்கோட்டையன் அவர்களது பெயர்தான் இடம்பெற்றது. அப்போதும் கூட சில அணியினர்கள் இணைந்து எடப்பாடியின் பெயரை முன்மொழிந்தார்கள். சில நரி தந்திரத்தை பயன்படுத்தி எடப்பாடியின் பெயரை சசிகலா அவர்களிடம் கூறி அவர் வேறு வழியின்றி சசிகலா அவர்கள் காலை பிடித்ததன் காரணமாக முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். அடுத்தடுத்து நடந்தது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். முழுமையாக அதிமுகவை கைப்பற்றி தேர்தல்களிலும் வெற்றியடையலாம் என்று நினைத்தார். ஆனால் முழுமையாக அதிமுகவை கைப்பற்றினார். மக்களிடமும் தொண்டர்களிடமும் எதிர்ப்பை பெற்றார். தேர்தல்களில் படுதோல்வி அடைந்தார். தொடர்ச்சியாக தோல்வியிற்கு பிறகு கடைசி இடைத்தேர்தலான விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் அதிமுக போட்டியிட மறுத்தது. இதனால் ஓபிஎஸ் அவர்கள் இணைவதை தவிர வேறு வழி.